அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நம்மளுடைய Way to Janna live பகுதியில் ஸ்வர்க்கத்தின் நித்திய நிம்மதியை நினைத்து பார்க்கலாம் வாங்க. ஸ்வர்க்கத்தில் துக்கம் இல்லை, துயரம் இல்லை. அங்கு நாம் எப்போதும் சிரித்து கொண்டிருப்போம். நமக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தயார் செய்திருக்கும் அந்த அழகான அரண்மனைகள், தோட்டங்கள், நதிகள், அவைகளை கற்பனை செய்வதற்கே இதயம் அமைதியாகிறது. அல் குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரா அல் ஹஜ்ஜில் கூறுகிறான், அவர்கள் தங்க நகைகளாலும் முத்துக்களாலும் அலங்கரிக்கப்படுவார்கள், அவர்களின் உடைகள் பட்டு ஆடை ஆகும் என்று. அங்கே மரணம் இல்லை, சோதனை இல்லை, வலி இல்லை. அல்லாஹ் சொல்வான், என் அடியார்களே, இன்று உங்களுக்கு பயம் இல்லை, துக்கமும் இல்லை. அந்த வார்த்தைகளே நம்மளுக்கு இதயத்தை நிம்மதிப்படுத்தும். ஸ்வர்க்கத்தில் நம் இதயம் விரும்பிய அனைத்தும் கிடைக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஸ்வர்க்கத்தில் இருப்பவர்கள் உலகத்தில் அவர்கள் விரும்பியதை விடவும் அழகானதை பெறுவார்கள் என்று. ஆதாரம் சஹீஹ் புகாரி. அந்த நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்வான், இன்று நான் உங்கள் மேல் திருப்தி அடைந்தேன், இனி ஒருபோதும் உங்கள் மேல் கோபப்பட மாட்டேன். அந்த ஒரு வார்த்தை தான் ஸ்வர்க்கத்தினுடைய மிக பெரிய நிம்மதி. நம்ம இந்த விஷயங்களை நம்மளுடைய இதயத்தில் அந்த ஆசையை உயிரோட்டமாக வைத்துக்கொண்டு நம்மளுடைய தொழுகை, சதக்கா, துஆ இவை அனைத்தையுமே இந்த இலக்குக்காக மட்டும்தான் இருக்க வேண்டும். நம்மளுடைய ஒரே இலக்கு ஸ்வர்க்கத்தை அடையும் இலக்காக இருக்க வேண்டும். நம்மளுடைய நம்பிக்கை ஸ்வர்க்கம். ஸ்வர்க்கத்தை அடைவதற்கான துஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா, யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் ஸ்வர்க்கத்தை வேண்டுகிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா என்ற இந்த துஆவை நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதி ஸ்வர்க்கத்தை அடைய இந்த துஆவை அனைவரும் ஸ்வர்க்கத்தை அடைய ஓதிக்கொள்வோமாக. வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நம்மளுடைய பாவங்களை மன்னித்து ஸ்வர்க்கத்தை அடைய கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.